வங்கியில் வேலை செய்வதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பம். அதாவது இலங்கை அரசால் எதிர்வரும் 11ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி இடம்பெறுகின்ற பரீட்சை பிரதேச அபிவிருத்தி வங்கியில் ஒரு பயிற்சி உதவியாளராக ட்ரைனிங் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் சேர்வதற்கான பரீட்சை வந்து எதிர்வரும் 11ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. இது தொடர்பான அட்மிஷன் கார்டு எல்லாம் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் இது அநேகமான பேருக்கு கிடைக்கப்படாது. என்னென்னு சொன்னால் காலதாமதமாக இந்த பரீட்சைகள் இடம்பெறுவதன் காரணமாக விண்ணப்பித்த நிறைய பேர்களுக்கு உண்மைக்குமே இந்த அட்மிஷன் கார்டு கிடைக்காது. ஸோ இந்த அட்மிஷன் கார்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது தொடர்பான விரிவான தகவல்கள் வந்து நீங்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு போய் பார்க்கலாம். அது உங்களுக்கு எங்கே தேடி இருக்குன்னு சொன்னால் Nerikkalam வலைதளத்தில் போயிட்டு செய்திகளில் பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு அதுவும் கஷ்டம்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலான Nirosh Santhuruலையும் போயிட்டு நீங்கள் இந்த தொகுப்பை வந்து நான் விரிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது அந்த வலைதளத்துக்குள்ள போயிட்டு எப்படி உங்களோட அட்மிஷன் கார்டை செக் பண்ணுறது, உங்களோட NIC நம்பரை வச்சு அப்படி உங்களுக்கு அட்மிஷன் கார்டு இருக்குன்னு சொன்னால் எப்படி டவுன்லோட் பண்ணி கொள்றேன்னு சொல்லி நான் விரிவான வீடியோ வந்து யூடியூப் சேனலில் இருக்குது. தேவையானாக்கள் போயிட்டு அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதோட நீங்கள் அப்படி உங்களுக்கு அட்மிஷன் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், இல்லை அட்மிஷன் இல்லைன்னு சொன்னால் அதிலே காட்டும். உங்களோட NIC நம்பரை போட்டு பார்க்கும்போது அது அதில் காட்டும். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க, நிறைய பேர் மறந்துருப்பீங்க, சில பேருக்கு வந்திருக்கும், சில பேருக்கு வராமல் இருந்திருக்கும். ஸோ போயிட்டு செக் பண்ணி பாருங்க உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை போட்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துன்னு சொன்னால் அதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு அந்த அட்மிஷன் கார்டில் எங்கே எங்கே உங்களுக்கு எக்ஸாம் எத்தனை மணிக்குன்னு சொல்லி உங்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் அங்கே அந்த எக்ஸாமுக்கு சமூகம் அளித்து இந்த பிரதேச அபிவிருத்தி வங்கி RDBன்னு சொல்லுவோம், இந்த வங்கியில் வந்து ட்ரைனிங் அசிஸ்டண்ட்டாக பயிலுனர் உதவியாளராக வேலை பணிபுரிவதற்கு உங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதோட இந்த செய்தியை வந்து உங்களோட உறவினர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க உடனுக்குடன். என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் 4ஆம் தேதி, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது இந்த எக்ஸாமுக்கு. நிறைய பேர் வந்து இதை மிஸ் பண்ணக்கூடும். ஸோ எல்லாருக்குமே இது பிரயோசனமாக இருக்கும். ஷேர் பண்ணி விட்டுருங்க.